ஒரு காலனி மற்றும் விலங்குகள். ஒருமுறை ஒரு பெரிய அடர்ந்த காட்டில் இருந்து வெளியே அலையாத பல காட்டு விலங்குகள் வாழ்ந்தன. ஒரு நாள் அவர்கள் ஒரு விசித்திரமான பொருளைக் கண்டார்கள். அது ஒரு மனிதனின் காலனி. ஆனால் அவர்கள் அப்படி ஒரு விஷயத்தை இதுவரை பார்த்ததில்லை. அது என்ன என்று எல்லா விலங்குகளும் யோசித்தன. பின்னர் அனைவரும் அதைச் சுற்றி அமர்ந்து சிந்திக்கத் தொடங்கினர். இது ஒரு பழத்தின் ஓடு என்று நான் நினைக்கிறேன், கரடி தலையை வருடியது. இல்லை என்று குரங்கு பூட்டை சுற்றிக் கொண்டிருந்தது சுட்டிக்காட்டியது. நீண்ட ஜரிகைகளில், இதோ பார், இவை வேர்கள். எனவே இது ஒரு செடி என்றார். ஓநாய் சொன்னது, இரண்டு பேருமே தப்பு, இது கூடுன்னு பார்க்கலையா? இல்லை, பறவை முட்டையிடும் குழியாகும். இலக்கு வெளியீடுகள். அருகிலிருந்த மரத்தில் அமர்ந்திருந்த ஒரு பறவை அவர்களின் வாதத்தை கேட்டுக்கொண்டிருந்தது. அவள் சொன்னாள், இது கூடு அல்ல, நான் பல இடங்களுக்கு பறந்து மனிதர்கள் வாழும் நிலத்திற்குச் சென்றிருக்கிறேன். நீங்கள் பார்க்கும் இதை பூட் என்று அழைக்கிறார்கள். இதை மனிதர்கள் தங்கள் காலில் அணிவார்கள். இது எப்படி வந்தது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கே சில வேட்டைக்காரர்கள் காட்டில் இருக்கலாம், அது ஆபத்தானது.